அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள். இது கொஞ்சம் குழப்பமான ஒரு பகுதி. ஒரு ஓமையை சொல்லிட்டு நீ இரு எல்லா காசையும் ஒப்படைக்கிற வரைக்கும் நீ சிறையில தான் இருப்ப, அங்கிருந்து வெளியே போக மாட்டேன்னு சொல்ல. கடைசி காசை கொடுக்கும் வரை நீ என்ன செய்ய முடியாது, அங்கிருந்து வெளியேற மாட்ட. சிறைக்குள்ள போட்டுட்டீங்க. சிறைக்குள்ள போட்டதுக்கு அப்புறம் சம்பாதிச்சு தானே அவன் கடைசி காசை கொடுக்க முடியும். இப்ப இருக்க சிறையெல்லாம் வேற. உள்ளுக்குள்ளே சில பணிகளை கொடுக்கிறார்கள், சம்பாதிக்கிறார்கள், பணம் ஈட்டப்படுகிறது அவர்களால். அப்ப அப்படி கிடையாது. ஆகவே இவர் சொல்லுகிற சிறை என்று சிறை எது என்று சொன்னால் பாதாளம். முதல் பாதாளம் ஆபிரகாம் மடி, அல்லது பேரின்ப வீடு, அல்லது வான் வீடு. இறந்தோர்கள், ஆண்டோர்கள் இறந்தோர்கள் நேராக கொண்டு போய் சமணசு கொண்டு போய் அவங்கள அருமையா இளைப்பாறுதல வச்சிரும். இரண்டாவது பாதாளம் ஒன்று இருக்கு. அவங்க நல்லா வாழ்ந்திருப்பாங்க, சில பலவீனத்தின் நிமித்தம் சில பாவங்கள், சில குறுகிய தீமைகளை செய்திருப்பார்கள். ஆக அவர்கள் செய்த பெரிய நன்மைகளையும் புண்ணியங்களையும் ஆண்டவர் மனதில் கொண்டு அவர்களை தள்ளிவிடாதபடி அந்த சிறையிருப்பில் போடுகிறார். அந்த சிறையிருப்பு தான் உத்திரிக ஸ்தலம். மூன்றாம் இரண்டாம் பாதாளம் உத்திரிக ஸ்தலம். ஞான ஆகமம் சாலமோனின் ஞானம் மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு வாசிக்கின்ற பொழுது அவர்களை புடமிடுகிறார், நெருப்பில் புடமிடுகிறார், எரிப்பொறி போல மாட்டுகிறார், தனக்கு ஏற்ற பலியாய் மாட்டுகிறார். ஒரு குறிப்பிட்ட காலத்துல புடமிட்டு தனக்கு ஏற்ற பலியாய் மாற்றி அவங்க எங்க டிரான்ஸ்ஃபர் ஆகிறாங்க? அப்படியே முதல் பாதாளமாகிய ஆபிரகாம் மடி வான் வீடு பேருமை வீட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதுக்கப்புறம் இறுதி தீர்ப்பிலே அவர்கள் ஆண்டவர் பக்கமாய் இறை நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாய் இருப்பார்கள். ஆகவே யாரையும் ஆண்டவர் கைவிடுவதில்லை. தன் பிள்ளைகள் சிறு பாவம் செய்தாலும் அவர்கள் அந்த சிறு பாவத்தின் நிமித்தம் அவர்களை தள்ளிவிடாதபடி, புறக்கணிக்காதபடி உத்திரிக்க ஸ்தலம் இரண்டாம் பாதாளம் வேதனை படுகிற இடத்துல அவர்களை புடமிட்டு அவர்களை புடமிட்டு தனக்கு ஏற்றபடியாக மாற்றிக்கொள்ள. அதுதான் அந்த புடமிடுகிற நிகழ்வு தான் இந்த கடைசி காசு கொடுக்கும் முறை. அந்த புடமிடுதல் தீர்ற வரை நீங்கள் வெளியேற மாட்டீங்க. அந்த புடமிடுதல் தீர்ந்து முடிஞ்சோன்னே அவங்க முதல் பாதாளமாகிய பேரின்ப வீட்டுக்கு, வான் வீட்டுக்கு சென்று விடுகிறார்கள். அதே போல இந்த சிறையிலிருந்து விடுதலைப்படுகிறார்கள். அதை தான் இங்கே சொல்கிறாரு, கடைசி காசை திருப்பி கொடுக்கும் வரை அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள். நம்ம அந்த அனுபவத்தில் போகாதபடி ஆண்டவரே, நாங்கள் ஒருவேளை நீர் வருவதற்குள் நாங்கள் இறந்தால் பேரின்ப வீட்டுக்கு, வான் வீட்டுக்கு, பாரடைஸுக்கு, ஆபிரகாம் மடிக்கு நாங்கள் வர வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.